புரட்டாசி நான்காம் சனிக்கிழமை மூலவர் திருமலையப்பன் திருவேங்கடமுடையான் திருக்கோலம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே என்று குலசேகராழ்வார் போற்றிப் பாடிய பெருமாள். ஆனந்த விமான நிலையத்தின் கீழ் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம், ஸ்வயம்பு மூர்த்தம், ஆதிவராக க்ஷேத்திரம். வேங்கடம் என்றால் பாவங்கள் எரித்தல் என்பது பொருள். அம்மலையிலே தங்கி சுவாமியை தரிசனம் செய்தாலே நம் பாபங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பிருகு மகரிஷி சத்வகுண தேவதை எது என்று சோதிக்க மூன்று லோகம் சென்று அவமதிக்கப்பட்ட கோபத்திலே திருமால் மார்பில் எட்டி உதைக்க கோபமுற்ற தாயார் வைகுண்டம் நீங்கி பூலோகத்தில் தவம் செய்தார். பின்னர் திருமாலும் வைகுண்டம் நீங்கி திருமலைக்கு வந்து தவம் செய்ய பின்னர் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொண்டார் பகவான். கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக திருவேங்கடமுடையானாக நம் வினைகளெல்லாம் தீர்க்கும் பெருமாளாக இன்றைய தினம் அருட்காட்சி.